வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். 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 மயில் வந்து ஆடுது மழை மேலே, குயில் வந்து பாடுது சிலை போலே. வேல் வந்து மின்னுது கண்ணெதிரே, வேல் வந்து மின்னுது கண்ணெதிரே. வேலனை காணினோ என்னெதிரே. ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். திருப்புகழ் பாடியே கை தொழுதேன், கருப்புகள் நீக்கிட மெய் தொழுதேன். விருப்புடனே நான் பாடுகின்றேன், விருப்புடனே நான் பாடுகின்றேன். பழனி மலை நோக்கி ஓடுகின்றேன். ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். சோலையில் வந்தால் குறை தீரும் முந்தன் சுந்தர புன்னகை நினைவாகும். மாலையில் மயங்கியே பாடுகிறேன், மாலையில் மயங்கியே பாடுகிறேன். மையலில் உன்னை தேடுகின்றேன். ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். வள்ளிக்கு வாய்த்த வடிவழகா, அள்ளிட ஆவி துடிக்குதப்பா. சொல்லி சொல்லி என்ன பயன், சொல்லி சொல்லி என்ன பயன், வந்து நில்லு நில்லு என் கண்ணெதிரே. ஆஹா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். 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 வெற்றிவேல் முருகன்.